வணக்கம் நண்பர்களே, நம்ம மலேசியில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குன்னு பார்க்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஆமாங்க, ஏன் பெரியம்மாவாடி நீ ஆக்சிடென்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரியா வெளுக்கிற வெளியில ரஞ்சிதா துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடுறாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி வந்து அவங்க தாங்க நம்ம பெரியம்மாவை கார் வச்சு தூக்குனது. ஏன்னா மல்லி வந்துட்டு நேராக விஜய் கிட்ட போயிட்டு எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக மல்லிக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, பெரியம்மாவை கார் வச்சு அடித்து தூக்கிடுறாங்க. இந்த விஷயத்த நம்ம ராஜேஸ்வரி செஞ்சது தப்பு இல்லைங்க. ஏன்னா வில்லிஸ்னா இதெல்லாம் செய்யணும். ஆனால் நான் செஞ்சேன்னு சொல்லிட்டு மல்லிக்கிட்டே போய் சொன்னாங்க பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய தப்பு. ஹாஸ்பிட்டலெல்லாம் பார்த்து முடிச்சு சோகமாக இருக்கிறப்ப வெளியே வராங்க. வெளியே கார்கிட்ட நின்றுட்டு இருக்க நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரியும் அப்படி சொடக்கு போட்டு கூப்பிடுறாங்க. நம்ம மல்லி இப்போ எதுக்குடா நம்மளை கூப்பிட்றான்னு சொல்லிட்டு கானில் அங்கே போகிறாங்க. அங்கே போனால் நம்ம ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, என்னடி விஜய் கிட்ட எல்லாம் சொல்கிறேன்னா சொல்லலையா நீ? நான் தான் சொன்னேன்ல உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு, எப்படி என் சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி கேட்க, நீ தான் பெரியம்மாவை ஆள் வச்சு அடிச்சு வண்டி வச்சு தூக்குனியான்னு கேட்டதுக்கு, ஆமாண்டே நான் தாண்டி உன் பெரியம்மாவை போட்டு தலை பார்த்தேன், சரி போனால் போதே அப்படின்ட்டு அடிப்பட்டதை ரொட்டேன், இல்லை நம்ம அந்த வேகத்தை விட்டு தான் ஏன் உன் பெரியம்மா பூசணக்காய் மாதிரி 4 பீஸாக உடஞ்சிருப்பா அப்படின்னு சொல்ல, இதை கேட்டவுடனே மல்லிகை செம்ம டென்ஷன், கோபம் வெறியாகுதுங்க. உடனே சுற்றி முற்றி பார்க்குறாங்க, கீழே ஒரு கட்டை கிடக்குது. நேராக போயிட்டு இதோ ஒரு நிமிஷம் அந்த கட்டையை எட்டுனது ராஜேஸ்வரி மண்டை மேலே ஒரு போடு, நம்ம ரஞ்சிதா கை மேலே ஒரு போடு போடுறாங்க. ராஜேஸ்வரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தலை மேலே கை வச்சுன்னு ஐயோ அப்படின்னு மயங்க, நம்ம ரஞ்சிதாவோ கை போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா ஒரு பக்கம் புலம்ப, நம்ம மல்லி சும்மா வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போதாங்க எனக்கு கொஞ்சம் மஜாவாக ஜாலியாக இருக்குது. ஏன்னா நம்ம மல்லி கட்டை கையில் எடுத்து ராஜேஸ்வரி மண்டையை உடைக்கிறதோ ரஞ்சிதாவோட கையை உடைக்கிறதோ பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது. ஆமாங்க, இப்படியெல்லாம் ஒரு சீன் இருக்கும்போது எதுக்கு வழக்கமாக நம்ம பயந்துக்கிட்டு அப்படி இப்படி போனாங்க நம்ம மல்லின்னு தான் தெரியல. இந்த கட்டையால் அடித்து அடுத்து என்ன நடக்குது? ராஜேஸ்வரியும் அதே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்களா, இல்லை ரஞ்சிதாவுக்கு அதே ஹாஸ்பிட்டல், இல்லைன்னா புத்தூர். ஆமாங்க, புத்தூர்ன்றது எங்கள் ஊர் பக்கத்தூர், புத்தூர் மத்தூர் இந்த மாதிரி ரெண்டு மூணு ஊர் இருக்குது. அந்த ஊரில் கைக்கு கட்டு போடுறது ஃபேமஸ் இருக்காங்க. உடஞ்ச எலும்பு உடஞ்சது, கை உடஞ்சது, கால் உடஞ்சது, இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் கட்டு போடுறதுக்காக அங்கே நாட்டு வைத்தியம் ஒன்று இருக்குது. அவங்களாம் கட்டு போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்ற கேள்விகள் எனக்குள்ள போயிட்டுருக்கு. அப்படி இல்லை நேராக அதே ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து அப்படியே பேண்டேஜ் நாள் டிஞ்சரிங் பஞ்சரிங் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவாங்களா அப்படின்ற கேள்விகள் எனக்குள்ளே இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இப்படி தான் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு நண்பர்களே. இன்னொரு பக்கம் இன்னொரு முக்கியமான விஷயம் போயிட்டுருக்கு. என்னென்னு கேட்குறீங்களா? எப்படிங்க என்னோட கதை நல்லா இருக்கா? எத்தனை நாளைக்கு தான் நம்ம மல்லியும் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா கிட்ட அடி வாங்கிட்டே இருக்க முடியும் சொல்லுங்கள்? திருப்பி அடிக்கணும், திருப்பி அடித்தா தான் தக்காளி அவங்களுக்கும் வலிக்கும். ஏன்னா ஒருத்தங்க சொன்னாங்க, நான் ராஜேஸ்வரி கியூட் கியூட்டுன்னு சொன்னதுக்கு, no cute, she is very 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 danger, Rajeswari is danger. கரண்ட்டில் கை வச்சு அடிப்படாமல் வச்சு டைலாக் வந்துச்சு.
கரண்ட்டை தொட்டாலையும் ஷாக் அடிக்க மாட்டேங்கான்னு தெரியாது, ஆனால் நம்ம ராஜேஸ்வரி தொட்டால் கண்டிப்பாக அடிக்கும். ஸோ அதனால தான் அவங்க மல்லிகை ஷாக் கொடுத்துட்டே இருக்காங்க. டைலாக் கேவலமாக தான் இருக்குன்னு தெரியுது, தயவு செஞ்சு யாரும் கழுவி ஊற்ற வேண்டாம். எதுக்காக நான் ட்ரை பண்ணேன் பட் வரல. இன்னொரு விஷயங்க, இன்னொரு முக்கியமான விஷயம். இப்போ எனக்கு டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சரியாக 1 மணி ஆகுது. இது என்னுடைய லஞ்ச் டைம். இப்போ நான் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் இந்த வீடியோ அப்லோட் ஆகிறது பார்த்தீங்கன்னா எப்போ ஆகும்னு எனக்கே தெரியாதுங்க. நான் இருக்கிற ஏரியாவுக்கு வந்து மொபைல் நெட்வொர்க் வந்து ரொம்ப வெரி வெரி ஒஸ்ட்டான ஒரு நெட்வொர்க்குங்க. அவ்வளோ கேவலமாக கிடைக்குதுங்க ஒரு சிம்மு. அதான் என்ன பண்ணுறது, தலையெழுத்து அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் ரொம்ப வருஷமாக. அந்த சிம்மு கிடைக்கிறதுனால இப்போ நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணால் இது அப்லோட் ஆகிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு 3 மணி 4 மணி ஆகிடும்னு நினைக்கிறேன் இங்கே டைமுக்குங்க. அப்படி பார்த்தா 2-3 மணி நேரம் டிலே. காரணம், நான் அப்லோட் பண்ணுற வீடியோவோட குவாலிட்டியை கம்மி பண்ணி அதை நான் ஒரு 250 மாற்றிக்கிறேன். 200 MB minimum 200க்குள்ளே இருக்கிற மாதிரி நான் கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். அப்படி பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணுறப்பே பார்த்தீங்கன்னா அது எனக்கு 103, 13, 14 இந்த மாதிரி கேபி ஸ்பீடில் தான் போகுது. இப்படி போத்தா எத்தனை மணி நேரம் ஆகிடும் அப்லோடு ஆகிறதுன்னு நீங்களே பாருங்கள். இதுவே வைங்களேன், ஒமான்டெல்னு ஒரு சிம்மு, ஒரு சில சிம்மெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஓகே தான், ஓரளவுக்கு ஆவரேஜ் பரவாயில்ல. இது கூட ஓகே தாங்க. ஆனால் நான் இப்போ இருக்கிற ஏரியாவில் ஓகே இல்லை, அதான் என் பிரச்சனையே. ஸோ அதனால் அந்த வீடியோ நான் இப்போ அப்லோட் பண்ணுறேன். பட் எப்போ அப்லோட் ஆகும்னு எனக்கு தெரியல. ஸோ ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் தான் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன், ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ அப்லோட் ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் தெரியல. அது கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலமாக அப்லோட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அப்லோட் ஆகிடும். ஸோ இந்த வீடியோக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. எப்படிங்க என்னோட கதை நல்லா இருக்கா? வழக்கமாக நம்ம ராஜேஸ்வரிக்கிட்ட அடி வாங்கி திட்டு வாங்கி சலிச்சு போன நம்ம மல்லி இப்போ கையில் கட்டை எடுத்துட்டாங்க. தக்காளி ராஜேஸ்வரியா ஒரு இழு, ரஞ்சிதா ஒரு இழு, செம்மையாக இருக்குல்ல? இதே மாதிரி தாங்க சீரியலுக்குள்ளேயே நம்ம டைரக்டர் ஏதாவது புதுசாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நம்ம மல்லி கையால் ராஜேஸ்வரி நல்லா அடி வாங்குற மாதிரி ஒரு சீனை, இந்த கழுத்தை பிடிக்குது கையை பிடிக்கிறதெல்லாம் வேணாங்க. ஒன்று கன்னத்தில் பலார்னு ஒன்று வைக்கணும். ஏன்னா எல்லா சீரியலும் தமிழ் சீரியலை பொறுத்த வரைக்கும் வில்லிஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஹீரோயின்ஸ் பலார்னு கன்னத்தில் வைக்கிற அந்த சீன் இருக்குது பார்த்தீங்களா, அது கொடுக்குற அந்த கூஸ் பம்ப்ஸ் சின்ன அந்த புல் வரைக்கும் பார்த்தீங்களா, அந்த எனர்ஜியை மற்ற சீன்லாம் கொடுக்காது. கழுத்தை பிடிச்சேன் காலை பிடிச்சேன் அந்த சீன்லாம் வேஸ்ட்டு. ஒரே அடி பலார்னு நம்ம வில்லியை வந்து நம்மளோட குயின் ஹீரோயின் வச்சா வைங்களேன், செம்மையாக இருக்கும் அந்த சீன், கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சீனுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். பட் இந்த சீன் சீரியலில் வராதுங்க. சீரியல் நடக்கும் போகிறதுல நம்ம டைரக்டர் கொண்டு போக மாட்டார். நம்ம டைரக்டருக்கு இதை விட்டார் வேலை வெட்டியே இல்லை, அவர் வேஸ்ட்டுன்னு வைங்களேன். வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி சீன் இப்போதைக்கு கொண்டு வர மாட்டார். ஏன் தான் எனக்கு தெரியல. ஒருவேளை வில்லிஸ் வந்து டவுன் ஆகிடுவாங்க அப்படின்றதுக்காகவா என்னன்னு தெரியல. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் மலேசியாவில் என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு. என்னோட சேனல் பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. Thanks so much. Tata, see you, bye. சரி நமக்கு என்னோட லஞ்ச் டைம் ஆல்ரெடி 5 நிமிஷம் முடிஞ்சிச்சு. நான் பேலன்ஸ் இருக்கிற ஹாஃப் அன் ஹவர் போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன், டயர்டாக இருக்கேன்.